சீர்மிகு வாழ்வருளும் சங்கரநாராயணா, சீர்மிகு வாழ்வருளும் சங்கரநாராயணா. சூரங்குடியில் குடிகொண்ட சங்கரநாராயணா, மங்களங்கள் தந்திடும் மகேஸ்வர பெருமானே, மங்களங்கள் தந்திடும் மகேஸ்வர பெருமானே, மக்களை காத்திட மனமகிழ்ந்து வருவாயே, மக்களை காத்திட மனமகிழ்ந்து வருவாயே. சீர்மிகு வாழ்வு தரும் சங்கரநாராயணா, சூரங்குடியில் குடிகொண்ட சங்கரநாராயணா. சங்கரன் கோவில் உனக்கு ஸ்தல வீடு அல்லவா, சங்கரன் கோவில் உனக்கு ஸ்தல வீடு அல்லவா, சூரங்குடி உனக்கு மகிழ்வீடு அல்லவா, சூரங்குடி உனக்கு மகிழ்வீடு அல்லவா.
நீதி விளங்குக உலகமெல்லாம்.
தென்னை வாழை மரங்கள் சூழ்ந்த இயற்கை அழகிலே, தென்னை வாழை மரங்கள் சூழ்ந்த இயற்கை அழகிலே, அழகாய் தெரிகின்ற அற்புத நாயகா, அழகாய் தெரிகின்ற அற்புத நாயகா, சீர்மிகு வாழ்வருளும் சங்கரநாராயணா, சூரங்குடியில் குடிகொண்ட சங்கரநாராயணா. மங்களங்கள் தந்திடும் மகேஸ்வர பெருமானே, மங்களங்கள் தந்திடும் மகேஸ்வர பெருமானே, மக்களை காத்திட மனமகிழ்ந்து வருவாயே, மக்களை காத்திட மனமகிழ்ந்து வருவாயே. பெரும் செல்வம் தந்தருளும் பெருலக பெருமானே, பெரும் செல்வம் தந்தருளும் பெருலக பெருமானே, பெற்ற பிள்ளை அனைத்தையும் பிரம்பால் காப்பாயே, பெற்ற பிள்ளை அனைத்தையும் பிரம்பால் காப்பாயே. அப்பளம் நெய்யுடன் பருப்பு சாதம் சமர்ப்பணம், அப்பளம் நெய்யுடன் பருப்பு சாதம் சமர்ப்பணம் செய்வோரின் மனக்குறைகள் மாறிடும் அக்கணம், அதை செய்வோரின் மனக்குறைகள் மாறிடும் அக்கணம்.
சீர்மிகு வாழ்வருளும் ஸ்ரீ சங்கரநாராயணா. சூரங்குடியில் குடிகொண்ட சங்கரநாராயணா. மங்களங்கள் தந்திடும் மகேஸ்வர பெருமானே, மங்களங்கள் தந்திடும் மகேஸ்வர பெருமானே, மக்களை காத்திட மனமகிழ்ந்து வருவாயே, மக்களை காத்திட மனமகிழ்ந்து வருவாயே. பூவுலகோர் யாவரும் பூஜிக்கும் பெருமானே, பூவுலகோர் யாவரும் பூஜிக்கும் பெருமானே, பூஜிக்கும் அடியார்க்கு புண்ணியங்கள் சேவிப்பவனே, பூஜிக்கும் அடியார்க்கு புண்ணியங்கள் சேவிப்பவனே, மங்களங்கள் தந்தருளும் மகேஸ்வர பெருமானே. மக்களை காத்திட மனமகிழ்ந்து வருவாயே, மங்களங்கள் தந்தருளும் மகேஸ்வர பெருமானே. புத்தியும் பலமும் தைரியமும் தருபவனே, புத்தியும் பலமும் தைரியமும் தருபவனே, வாக்கிலே வாழ்பவனே சொல்லின் செல்வனே, வாக்கிலே வாழ்பவனே சொல்லின் செல்வனே, சீர்மிகு வாழ்வருளும் சங்கரநாராயணா. சூரங்குடியில் குடிகொண்ட சங்கரநாராயணா. மங்களங்கள் தந்திடும் மகேஸ்வர பெருமானே, மங்களங்கள் தந்திடும் மகேஸ்வர பெருமானே, மக்களை காத்திட மனமகிழ்ந்து வருவாயே, மக்களை காத்திட மனமகிழ்ந்து வருவாயே. சீர்மிகு வாழ்வருளும் சங்கரநாராயணா.